الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. بواب الباب إمام النووي رحمه الله في كتاب رياض الصالحين: باب وجوب أمر أهله وأولاده المميزين وسائر من في رعيته بطاعة الله ونهيهم عن المخالفة وتأديبهم ومنعهم من ارتكاب منهي عنه. قال الله تعالى: وأمر أهلك بالصلاة واصطبر عليها. وقال تعالى: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு 38வது பாடம். தன் மனைவி, மக்கள், தன் பொறுப்பின் கீழ் உள்ளவர்கள் ஆகியோரை இறைவனுக்கு உட்பட்ட ஏவுதலும் மாறு செய்வதை தடுத்தலும் ஒழுக்கம் பேண வைத்தலும் என்ற பாடத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். இது அல்லாஹு தஆலா தன்னுடைய நபிக்கு கட்டளையிடும் பொழுது சூரத்து தாஹாவுடைய 132வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்ற, வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா. நபியே, உம் மனைவியை மற்றும் உங்களுடைய குடும்பத்தாரை தொழும்படி ஏவுவீராக. இன்னொரு வசனத்தில், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. இறை விசுவாசிகளே, உங்களையும் உங்கள் மனைவியரையும் நரகை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா திருமறையில் கூறுகிறார். இந்த தலைப்பிற்கு முன்னால் நாம் பார்த்தோம், நம்முடைய குடும்பத்தின் மீது செலவு செய்வதும், அதே போல நாம் எதை அதிகமாக விரும்புகின்றோமோ அதை செலவு செய்வதும் என்ற விஷயங்களை நாம் பார்த்தோம். இப்போ முந்திய பாடங்களில் நமக்கு சொல்லப்பட்டது, நம்முடைய குடும்பத்தாருக்குடைய தேவை, வெளித்தோற்றத்தில் தேவைப்படக்கூடிய அவருடைய உணவு, உடை, மற்ற அவருடைய தேவையான விஷயங்களை நீங்கள் கொடுப்பது இது உங்கள் மீது கடமையாக இருக்கின்றது. அவர்களை வெளித்தோற்றத்தில் சீர்படுத்துவது உங்கள் மீது ஒரு பொறுப்பாக இருக்கின்றது. இந்த தலைப்பில் சொல்லப்பட்ட விஷயம், எப்படி வெளித்தோற்றத்தில் அவருடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றுவது என்பது கடமையாக இருக்கின்றதோ, அதே போல அவருடைய ஆன்மாவுக்கு தேவையான, அவர்களுடைய ரூஹுக்கு தேவையான விஷயங்களையும் அவர்களுக்கு நீங்கள் கொடுப்பதும் அவர்களுக்கு கட்டெடுவதும் என்பது மிக அவசியமானது. இப்போ ரூஹுக்கும் நம்முடைய ஆன்மாவுக்கும் உணவாகவும் ஒரு ஊட்டச்சத்தாகவும் ஏற்படுவது என்பது இது அல்லாஹு தாலாவை வணங்கி வழிபடுவதில்தான். அல்லாஹ் எதை கட்டளிட்டானோ அதை செய்வதிலும், அல்லாஹு தாலா எதை தடுத்தானோ அதிலிருந்து தடுத்துக் கொள்வதனால் தான் நம்முடைய ரூஹ் நிம்மதி அடைகின்றது, நம்முடைய ஆன்மா சாந்தி அடைகின்றது. அதனால் நமக்கு ஊட்டச்சத்தும் அல்லாஹு தஆலா அந்த இறையச்சமும் ஏற்படுகின்றது. இப்போ இந்த தலைப்பில் நம்முடைய குழந்தை, மனைவி, மக்கள், நம்முடைய பொறுப்பில் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு உலக விஷயத்தில் நாம் கொடுக்கும் பொழுது எவ்வளவு கவனம் செலுத்துகின்றோமோ அதை விட மார்க்க ரீதியான விஷயங்களிலும் பிரத்யேகமாக அவர்கள் மீது என்னென்ன கடமைகள் இருக்கின்றதோ அதை அவர்களுக்கு நாம சொல்ல வேண்டும், அவர்களுக்கு நினைவுபடுத்த வேண்டும். அதில் முதன்மையாகவும் மிக முக்கியமான ஒரு கடமை என்று பார்க்கும் பொழுது பருவ வயது அடைந்தாலே தொழுவது என்பது முதல் விஷயம். தொழுகையை பேணுவதற்காக நாம் நம்முடைய குடும்பத்தாருக்கு கட்டிட வேண்டும். நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது அவர் எப்படி என்றால், அவர் தன்னுடைய குடும்பத்தாருக்கும் தன்னுடைய மனைவிக்கும் தொழும்படியும் ஜகாத்தை கொடுப்பதற்காகவும் அவர்கள் ஏவுவார்கள். வஸ்தபிர் அலைஹா, அதே கட்டளை தான் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் சொல்லப்படுகின்றது. வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா, நீங்கள் தொழுமாறு நீங்கள் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் கட்டடங்கள், பருவ வயது அடைந்த அந்த குழந்தைகளுக்கு கட்டடங்கள். வஸ்தபிர் அலைஹா, அதில் நீங்கள் உறுதியாக இருங்க. ஒரு நாள் அழைத்தோம், ரெண்டு நாள் அழைத்தோம் என்று விடாமல் எப்படி அவர்களுடைய தேவைகளை, இந்த உலக தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொண்டே இருக்கின்றீர்களோ தேவைப்படும் பொழுது, அப்போ அவர்களுக்கு அவர்கள் மீது கடமை என்று தொழுகை வந்துவிட்டாலே அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள், அதில் நீங்கள் உறுதியாக இருங்கள். சலையடைய வேண்டாம், நீங்கள் சோர்வடைய வேண்டாம், நீங்கள் அவர்கள் சொல்லக்கூடிய அவர்களுக்கு சொல்லி சொல்லி நீங்கள் களைப்பாக வேண்டாம், மாறாக இதில் உறுதியாக இருங்க. வஸ்தபிர் என்ற வார்த்தை குறிப்பாக சுப்ஹானல்லாஹ், வஸ்பிரை விட வஸ்தபிர் என்ற வார்த்தை அல்லாஹு தஆலா பயன்படுத்தியிருக்கிறேன் என்றால் அதில் ஒரு எவ்வளவு பெரிய ஒரு இன்னலை நீங்கள் மேற்கொண்டாலும் அதில் அந்த விஷயத்தில் தானும் தன்னுடைய குடும்பத்தாருக்கும் நீங்கள் ஏவக்கூடிய அந்த சத்தியத்தை ஏவக்கூடிய விஷயத்தில் தொடர்ச்சியாக இருங்கள். அடுத்த வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீகும் நாரா, ஈமான் கொண்டோர்களே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும், மனைவி, மக்கள், குழந்தைகள் அனைவரையும் என்ன செய்யுங்க, நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அந்த நரக நெருப்பு எப்படி என்றால் அதனுடைய ஜுவாலைகளும் அந்த நெருப்பு மூட்டப்படக்கூடிய கருவி எதுவாக இருக்கும், கற்களும் மனிதர்கள்தான். கற்களையும் மனிதர்களை கொண்டு அல்லாஹ் தஆலா நரக நெருப்பை அவன் நரக நெருப்பை அவன் மூட்டுகின்றான், அதிகப்படுத்துகின்றான். அப்போ அப்படிப்பட்ட நரகத்திலிருந்து உங்களையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களை மட்டும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளாதீர்கள், மாறாக உங்களுடைய குடும்பத்தாரையும் நீங்கள் கவனியுங்கள், அவர்களுக்கு மீதும் கடமையாக இருக்கு. அப்போ நம்முடைய பொறுப்பு, நாம பொறுப்புதாரியாக இருக்கின்ற பொழுது நம் மீது கடமையாக இருக்கின்றது நம்முடைய மனைவிக்கு தொழுதீர்களா, தொழுதார்களா என்று நாம் கேட்க வேண்டும், நினைவுபடுத்த வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு நாம ஊக்குவிக்கலாம். பருவ வயது அடைந்து விட்டால் அவர்களுக்கு தொழுமாறு என்று நாம் என்ன செய்யணும், கட்டளையிடணும். சில நேரத்தில் அடிக்கக்கூடிய தொழுவதற்காக என்று அடிக்க வேண்டும் என்று இருந்தால் அதற்கும் மார்க்கம் அனுமதித்திருக்கின்றது, அவர்களுக்கு காயம் ஏற்படாத போல. அடுத்த ஹதீஸ் சுருக்கமான ஹதீஸ், புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். ஒரு சம்பவம். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரன் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை கீழே பேரித்த பழம் கிடைத்தது, அதை சாப்பிட்டார்கள். சதக்காவுடைய பேரித்தம் பழம் அல்லது அது கீழே விழுந்திருந்த அதை பேரித்த பழத்தை எடுத்து ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சாப்பிட்டார்கள். அதை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறினார்கள்? கஹின் கஹின் அமா நஅலமு அன்னனா லா நாகுலு சதகா. துப்புங்க, அது ஃபர்ஸ்ட் நீங்க துப்புங்க, நீங்க ஹசனே அந்த துப்பு, உங்களுக்கு தெரியாதா நாம சதக்காக்களை நாம சாப்பிடக்கூடாது என்று முஹம்மதுடைய குடும்பத்தாருக்கு இது அனுமதிக்கப்பட்டதல்ல, தடை செய்யப்பட்டது என்று உங்களுக்கு தெரியாதா என்று ஹசன் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. அங்கு அவர் செய்த தவறை சுட்டி காண்பித்தார்கள். அப்போ நம்முடைய குழந்தைகளுக்கு அது சிறு வயதாக இருக்கட்டும், பெரியவராக பருவ வயதாக ஆகிவிட்டும், அவர் ஒரு விஷயத்தை தவறு செய்கின்றார் என்றால் அவருக்கு நல்ல முறையில் அவர்களுக்கு சொல்ல வேண்டும். சின்ன குழந்தை தாங்க, சின்ன வயசு தானங்க என்று நாம விடும் பொழுது அவன் 15 வரை அவன் வயது அடையும் பொழுது அங்கு நாம திட்டினாலும் சரி, அடித்தாலும் சரி, உதைச்சாலும் சரி, அது அந்த பழக்க தோஷம் போகாது. ஏன்னா சிறு வயது வரை நம்ம அதை விட்டுட்டோம். பிறகு பெரியான பிறகு அதை முத்தி போன பிறகு நாம் அதை புரிய வைக்கும் பொழுது ஆகாது. அதை புரிவதற்காக சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய குழந்தைகள் இடது கரத்துல சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கு, அப்படியே விட்டோம், பெரியவானா பார்த்துக்கலாம் என்ன, கடைசியில் என்ன ஆகுது, அவன் வலது கரத்துல தான் சாப்பிட்டு கொண்டிருப்பான், வலது கரத்துல தான் அவன் குடிப்பான். இப்படி என்ற கடைசியில் என்ன சொல்லுவான், சரி விடுங்க, என்ன செய்யறது, என்னால முடியல. அப்ப முதல் விஷயத்தில் அலட்சியமாக இருந்தோம், கடைசியில விளைவுகள் வந்து வரும் பொழுது இதற்கு மேல இதெல்லாம் செய்ய முடியாது, ரொம்ப செஞ்சா என்ன ஆகும், உடஞ்சிருவான், இல்லை ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்துருவான்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யறோம், விடுகின்றோம். அப்படி கிடையாது அன்புக்குரிய. சிறு வயதிலே இருக்கும் பொழுது நல்ல முறையாக, பக்குவமாக, அன்பாக, அவர்களுக்கு கனிவான முறையில் அந்த விஷயத்தை நம்ம சத்தியத்தை ஏவுவதும் அசத்தியத்தை தடுப்பதும், மார்க்கம் எதை செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கின்றதோ அதை செய்வதற்காக நாம் ஊக்குவிக்க வேண்டும்.
எதை மார்க்கம் தடுத்திருக்கின்றதோ அதை நம்ம அவர்களுக்கு நம்ம என்ன செய்யணும், செய்யாதீங்க என்று சொல்லணும். பாருங்க, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு சின்ன வயசு தான், சிறு பிராயம் தான். அவர் அந்த சதக்காவுடைய அந்த இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அஞ்சினார்கள், அது சதக்காவாக இருந்திருக்கலாமே என்று அஞ்சி என்ன செஞ்சாங்க, அதை ஃபர்ஸ்ட் துப்புங்க. அடுத்ததான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதை நாம சாப்பிடக்கூடாது, உங்களுக்கு தெரியாதா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு நமக்கு கூறியிருக்கின்றார்கள். அப்போ இந்த ஹதீஸிலும் நம்முடைய மனைவி, நம்முடைய மக்கள், நம்முடைய குழந்தைகளுக்கு நாம எப்படி அவர்களுடைய தேவைகளை நாம உலக சேவையை பூர்த்தி செய்கின்றோமோ அதைவிட மிக முக்கியமாக அவர்களுடைய ஆன்மாவுக்கும் அவருடைய ஈமான் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கும் நாம மிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதற்கு நாம் அலட்சியமாக இருந்தோம் என்றால் அவன் நம்மையும் மறந்துடுவான், படைத்த இறைவனையும் மறந்துடுவான். பிறகு இந்த உலகத்திலும் அவனுக்கு நமக்கு ஒரு பாதகமாக தான் இருப்பான், ஒரு சுமையாக தான் இருப்பான், ஒரு இழிவுகளை ஏற்படுத்தக்கூடிய மகனாக அல்லது வீட்டு மனைவியாக இருப்பான், அல்லது மறுமையிலும் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விளைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குடும்பமாக ஆகும். ஆக இப்படிப்பட்ட விஷயத்தில் சின்ன சின்ன விஷயங்களை நாம தெரியப்படுத்தும் பொழுது கண்டிப்பாக குழந்தைகள் புரிந்து கொள்வாங்க. நம்ம விட நம்ம குழந்தைகள் ரொம்ப ஸ்மார்ட்டாக புரிந்து கொள்வாங்க. நம்ம என்ன செய்யறோம், சின்ன குழந்தைங்க ஒன்றும் புரியாது. நீங்க தௌஹீதை சொல்லி கொடுங்க, குழந்தைக்கு கண்டிப்பாக புரியும். அவனுக்கு சுன்னாவுடைய முக்கியத்துவத்தை சொல்லி கொடுங்க, கண்டிப்பாக புரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி செஞ்சாங்க, சஹாபாக்கள் அவர்கள் செஞ்சாங்க என்று சொல்லும் பொழுது கண்டிப்பாக அதை எடுத்துக் கொள்வார்கள். நாம சொல்லாமல் விட்டதனால அல்லது விடுவதினாலோ அலட்சியமாக இருப்பதினாலோ அப்புறம் பார்த்துக்கலாம் என்று நம்ம செய்வதனாலும் என்ன ஆகின்றது, கடைசியில் நாம இருப்பது கிடையாது. சில நேரத்தில் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், வஃபாத் வந்துருது. சில நேரத்தில் இயலாமையில் வந்துருது. சில நேரத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படுது, அல்லது ஏதோ ஒரு விஷயம் ஏற்படுது. அதனால என்ன, நமக்கு அந்த நேரத்துடன் அவர்களுக்கு செய்யக்கூடிய இந்த தர்பியை செய்யாதனால பிறகு என்ன வருது, பிரச்சனை வருகின்றது. கத்துவது, கதறுவது. நம்முடைய ஆயுளிலும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்க மாட்டோம். ஆனா நம்முடைய குழந்தைகளுக்கு சரியான முறையில் தர்பியத் செய்யாதனால போலீஸ் படிக்கட்டு ஏறக்கூடிய, போலீஸ் ஸ்டேஷன் படிக்கட்டு ஏறக்கூடிய நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஆகும். ஏன் நாம அவர்களுக்கு உலக விஷய தேவைகளை நாம் பூர்த்தி செய்தோம், உடலுக்கு தேவையான ஆரோக்கியத்தையும் அவருடைய ஊட்டச்சத்துக்களுக்கும் அனைத்து விஷயங்களையும் நாம் முக்கியத்துவம் கொடுத்தோம், அதை செய்தோம். ஆனால் அவருடைய மிக முக்கியமாக ஆன்மாவுக்கு தேவையான, ரூஹுக்கு தேவையான ஈமானுடைய விஷயங்களை நாம் அவருக்கு போதிக்காதனால, அவர்களுக்கு அதை பற்றி சொல்லாதனால கடைசியில் நமக்கு ஒரு சுமையாக தான் இருக்கின்றான். ஏனென்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்ப இருக்கக்கூடிய நிலை இந்த சமுதாயம் நம்முடைய குழந்தைகளுக்கோ நம்முடைய குடும்பத்திற்கும் எதுவுமே கற்று தராது. வெளியே வந்தாலே எப்படி துரோகம் செய்யணும், எப்படி ஏமாற்றணும், எப்படி சூறையாடணும், இப்படிதான் இருக்கு சமுதாயத்துல. இப்போ நாம நம்முடைய குழந்தைகளுக்கு கற்றுத்தந்தால்தான் நம்முடைய குடும்பத்தாருக்கு நாம தர்பியத்துடைய விஷயங்கள் சொன்னாதான் அவங்க நமக்கு ஒரு சிறந்த ஒரு குடும்பமாக இருக்க முடியும். அதை கொண்டுதான் நமக்கு நிம்மதியும் ராகத்தும் அமைதியும் நாம் பெறுவோம். ஆக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார் மீது எவ்வளவு நாம் செலவு செய்யக்கூடிய அக்கறை கொண்டிருக்கின்றோமோ அதே போல அதைவிட அதிகமாக மார்க்க ரீதியான விஷயங்களும் அவருடைய ஆன்மாவுக்கும் அவருடைய ரூஹுக்கும் ஹைரை என ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை அவர்களுக்கு போதிக்கக்கூடியவும், அதே போல அவர்களுக்கு என்ன அந்த ஈமானை பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயத்திலிருந்து அவர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய கூறிய பொறுப்புதாரிகளாகவும் பெற்றோர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கிடுவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.